வாங்க வாங்க, போன காரியம் என்னாச்சு?
போன காரியம் மண்ணாச்சு.
என்னாச்சு, என்ன நடந்தது சொல்லுங்க.
அவெல்லாம் ஒரு பொம்பளையா? அந்த கிழடி கிழடி இருக்க பாரு, டவுசர் கிழடி. ஏ அம்மா, என்ன வரதுக்கு வந்துட்டா. நாங்கள் போய் போயிட்டு மாப்பிள்ளை தான் கேட்டோம். மீனை கொண்டு எங்களை அடி அடின்னு அடிச்சு விரட்டிட்டா.
என்னம்மா சொல்ற? மீனை வச்சு அடிச்சாவளா? என்ன உளர்ற?
நாங்கள் ஏன் உளர போகிறோம்? மீன் பெரிய மீன், ஆள் உயரத்துக்கு மீன் வச்சிருக்காவ மீன்காரி. அதை கொண்டுட்டு எங்களை ஆடி பெண் எடுத்துப்புட்டா.
ஏன், நீங்க என்ன பேசுனீங்க?
இந்த வீடு சின்னதா இருக்கு, எங்க பிள்ளை இந்த வீட்டுல வாழ முடியாதுல்ல, கல்யாணம் முடிச்சப்புறம் வீட்டோடி மாப்பிள்ளைய உங்க பையனை அனுப்பிடுங்கன்னு தான் சொன்னோம். என் அம்மா பியாயா ஆடிப்புட்டா. பெரிய மீனை கொண்டு எங்களை அடிச்சு விரட்டி மேல் பூரா நாத்தம்.
ஏம்மா, யாரும்மா வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறதுக்கு சம்மதிப்பாவோ? ஏம்மா அப்படி வியானுக்குனே கெடுத்து விட்டு வந்திருக்க?
அதுக்கு இவன் அந்த குடிசை வீட்டுல போய் என்ன செய்ய முடியும்? மெண்டல் கணக்கா பேசிக்கிட்டு இருக்க. பழத்தை படிச்சு ஆளாக்கி அங்க கொண்டு விட முடியுமா? எவ்வளவு போய் அந்த கிழவி கூட விற்க போறாமே என் மேல.
ஏம்மா, அவளுக்கு பிடிச்சிருக்குன்னு அவ தேர்ந்தெடுத்துட்டாமா. அது இனி அவளுடைய இஷ்டம். அவ தலையெழுத்து என்னமோ அதான் நடக்கும். நீங்க எதுக்கு தேவையில்லாம தலையெடுத்தீங்க?
இங்கே இரு, அப்படிலாம் விட முடியாது. நாளைக்கு உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்து அது ஒருத்தனை லவ் பண்ணி ஒரு ஒன்னே இல்லாத வீட்டில் போயிட்டு பிச்சை எடுக்க போகணும்னா நீ விடுவியா? சும்மா நல்ல பிள்ளைய கொண்டு பிச்சை எடுக்க விட முடியுமா?
ஏம்மா, ரெண்டு பேருமே படிச்சிருக்காங்க, ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றாங்க, எதுக்குமா பிச்சை எடுக்கணும்?
இங்கே இரு, அந்த கிழடி இந்த பிள்ளைய ஆபீஸுக்கு அனுப்ப மாட்டா, மீனை விற்க கூட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்கா.
சரி, இப்ப என்னதான் பண்ண போறீங்க?
நாங்க எங்க கடமைக்கு போய் கேட்டாச்சு. அவ எங்களை மீனை கொண்டு அடிச்சு விரட்டி விட்டா. இதுக்கு மேலெல்லாம் எங்களால முடியாது, என்னமும் பண்ணிட்டு போங்க, அவ்வளவுதான். எனக்கு இஷ்டம் இல்லை. ஏக்கா, அந்த பொம்பளை இப்படி நம்மள இவ்வளவு அடி அடிச்சு நீ அந்த வீட்டுல தான் நீ வந்து பொண்ணு கொடுக்க போறியா? ஆஹா, அவரு போய் சேர்ந்துட்டாரு. இனி நானும் போய் சேர்ந்த அப்புறமா அவனை போய் கல்யாணம் பண்ணிக்க சொல்லு. வேண்டாம், எனக்கு கல்யாணமும் வேண்டாம், கருமாதியும் வேண்டாம், நான் எங்கிட்ட போறேன்.
ரேகா, ஒரு நிமிஷம் இரு.
போ போ, அங்க போய் அந்த கிழவி கூட போய் ரோடு ரோடா திரி. ஏன் மீன் விற்கிறது கேவலமா? மீன் விற்க கூடாதா? ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ஏம்மா, மீன் விற்கிறத நாங்க பேசவே இல்லம்மா. அந்த கிழடி புரிஞ்சிக்கவே மாட்டுக்காமா. அவ புரிஞ்சிக்காம பண்றா. நீ நல்லா படிச்சுட்டு வேலைக்கு போகணுமே, நல்ல வீட்டுல இருக்கணும் தான் நாங்க சொன்னோம். அது புரியாம அந்த கிழடி எங்களை அடிக்க. அவ மெண்டல். உங்களால நான் தான் அவ போறேன் மெண்டல். கோவப்பட்டு போறியா? போ, நானும் அடுத்து சாவுதேன். பாப்பா, நீ டென்ஷன் ஆகாத. இப்போ உள்ள பிள்ளைகள அறிவே இல்லாம வளருதுவோ, முட்டா பிள்ளைகளோ. நம்ம பேச்சு கேட்கறது இல்ல. அப்புறம் சீரழிஞ்சு நின்றுட்டு நம்ம கிட்ட வர வேண்டியது. பேசாம பிரியா விடு, பாத்துக்கிடுவோம். காலகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி பாத்திரலான்னு பார்த்தா இப்படி பண்ணதாளுவோ. கொஞ்சம் ஆறப்போடு, அப்புறம் அவன் மனசை மாத்துவோம்.
ம், இவங்களை அனுப்புனதே தப்பு.
ஜூன் ஜூலை மாசத்தில் ரோசா பூவின் வாசத்தில் சூனிய சூரியன் கையில் கிடப்பான். மானம் பேரசு கட்டிதான் வெண்ணில் பறப்பான். ஏய் ஏய் ஃப்ராடு, எந்திரி. யாரு? நம்ம குடுப்பி சனிய. என்னட்டி ராத்திரி தூங்க போற நேரம் கூப்பிட்டு மணி 7 ஆகுது. அதாண்டி நானும் சொல்லுதேன், மணி 7 ஆகுது. வா, டாக்டர்கிட்ட செக்கப்புக்கு போகணும். உருண்டை மண்டை டாக்டர் நம்மாளே நமக்கு நல்ல விதமா தான் சொல்லுவான். எப்ப நடக்க முடியல, பிள்ளை நல்ல காணோம். பிள்ளை நல்ல கணமா இல்ல உன் வயிற்றுக்குள்ள இருக்கிற சோறு கணமான்னு இப்ப தெரிஞ்சிடும். கிளம்பு.
பார்த்து மெதுவா வா.
பாருங்க, குழந்தை உண்டாயி 50 நாள் தான் ஆகுது. உங்க பிள்ளை 5 கிலோ வந்துட்டு. எப்பா எப்பா எப்பா, உலகமகா பிராடுப்பா. வயிற்றுக்குள்ள பிள்ளை உருவாகி 50 நாள் ஆகுது, 5 கிலோமா. இன்னைக்கு வா, உனக்கு இருக்கு.
பார்த்து மெதுவா வா.
ஏன் எனக்கு மயக்கம், ஏன் எனக்கு தயக்கம், ஏன் எனக்கு நடுக்கம், ஏன் எனக்கு என்ன ஆச்சு? ஏன்னா உள்ள பிள்ளை இருக்கு. நிக்காரு உருண்டை மண்டை டாக்டர்.
ஐயோ, இந்த பொம்பளை மிரட்டிட்டுலாம் போச்சு.
ஐயா உருண்டை மண்டை டாக்டர், இந்த நிக்கா பாருங்க பின்னாடி. இவ மாசமா இருக்காளா இல்லையா? இப்ப எனக்கு உடனே தெரிஞ்சாகணும். போ டாக்டர்கிட்ட போய் நெல்லு. எப்ப டக்குன்னு நடக்க முடியல, பிள்ளை வேற வெயிட் தாங்க முடியல. டாக்டர் ஐயா, உள்ள உள்ள பிள்ளை இருக்கு, உள்ள பிள்ளை இருக்கு, உள்ள பிள்ளை இருக்கு, உள்ள பிள்ளை ஓடுது. பாக்கீங்களா? தெரியுதுல நான் என்ன சொன்னேன்னு? ஏதாவது மாத்திக்கிட்டி சொன்னியோ? பேரை எழுதி உன் ஆஸ்பத்திரி பேரை எழுதி வச்சுட்டு செத்துருவேன்.
ஏம்மா, என்னோட தொழிலுக்கு என்ன வந்து துரோகம் பண்ண சொல்றியா?
தொழிலாவது கிளிலாவது, எனக்கு மட்டும் நீ ஏதாவது மாத்தி சொன்னேன்னு வச்சுக்கோயேன், இங்கேயே தூக்கில தொங்கிருவேன். அப்புறம் நீ காலம் பூரா ஜெயில கம்பி என்ன பத்துக்க. என்ன டாக்டர், உள்ள கூட்டு போய் செக் பண்ணி பாருங்க.
ஏம்மா, இந்த இதில் போய் யூரின் பிடிச்சிட்டு வா.
யூரினா? யூரினா என்னது? எறும்பா? எறும்பு பிடிக்கணுமா? உன் மோர கட்ட போ, பாத்ரூம்ல போய் யூரின் பிடிச்சிட்டு வா. ஓ, ஒன் பாத்ரூமா? அந்த போறேன் போறேன். ஒன் பாத்ரூம் மட்டும் போதுமா, டூ பாத்ரூம் பிடிக்கணுமா?
சி, நான் சொன்னதை மட்டும் செய்யுமா.
எப்படினாலும் நமக்கு குழந்தைதான்னு சொல்ல போறான். இதுக்கு எதுக்கும் யூரினை பிடிச்சிக்கிட்டு தண்ணியை பிடிச்சிட்டு வருவோமா? நானும் கக்கு ஸ்கூல்ல வரேன், ஏதாட்டி ஏமாத்துவேன். சரிங்க, இந்த மாதிரியான வேலையெல்லாம் என்கிட்ட பார்க்காதீங்க, எனக்கு அசிங்கமா இருக்கு. வேற எதுவும் குழந்தை உண்டான பொம்பளை யூரினை கூட கொண்டு வாங்கிட்டு வந்துருவா. பொம்பளைக்கு பொம்பளை என்ன டீ வெக்கம் போட்டி. நான் கக்கூஸ் வர உள்ள வருவேன்.
ஐயோ, அது ஒரு பொல்லாத பொம்பளைனா இது அதுக்கு மேலே இருக்க.
டாக்டர், எனக்கு ஒரு பாட்டில் தாங்க.
எதுக்கு?
யூரின் பிடிக்க. எனக்கும் செக் பண்ணணும்ல, நான் தானே குழந்தைக்கு அப்பா.
அட கடவுளே, அவங்க பிடிச்சா போதும், படுத்தாதீங்க.
காலையில இருந்து ஒரே அலைச்சல், கொஞ்ச நேரம் இதில் படுப்போம்.
சார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டயர்டா இருக்கு சார், கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன்.
குடும்பமே மெண்டல் தான் போல. என்னம்மா இது?
நல்ல இவ்வளவு உள்ள கூட்டு போய் ஒரு பாட்டில் யூரின் எடுத்துட்டு இருந்தாங்க டாக்டர்.
அட கடவுளே, இருங்கம்மா, டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு வரேன்.
டாக்டர், ஒத்த பிள்ளையா ரெட்ட பிள்ளையான்னு கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிருங்க. பிள்ளையானே தெரியல, ஒத்த பிள்ளை ரெட்ட பிள்ளைன்னு.
ஊ ஊ ஏ ஏ ஏ.
என்ன டாக்டர் ஆடிட்டு இருக்கீரு?
கங்க்ராச்சுலேஷன், நீங்க பாட்டி ஆயிட்டீங்க.
நான் எப்படி பாட்டி ஆக முடியும்?
உங்க மருமக முழுகாம இருக்காங்க.
அது ஒண்ணு என் மருமக கிடையாது, தம்பி பொண்டாட்டி. நீங்க சொல்றது உண்மையா? உண்மையிலே குழந்தை உண்டாயிருக்காளா?
ஆமா ஆமா ஆமா, நீங்க அப்போ அத்தை ஆயிட்டீங்க. உண்மையிலேயே அவங்க குழந்தை உண்டாயிருக்காங்க, ரெட்டை குழந்தை.
<laughs> சந்தோஷம் சந்தோஷம், என்ன சந்தோஷம், கடவுளே, சந்தோஷம் சந்தோஷம்.
பானு, என் கண்ணே, என் குடும்ப வாரிசை சுமக்கும் என் மண்ணே, இனிமேல் நான் உனக்கு அடிமை, என் அக்கா உனக்கு அடிமை, இந்த டாக்டரே உனக்கு அடிமை.
இந்த உலகமே எனக்கு அடிமை.
சி கனவா? ஐயா, இதெல்லாம் நடந்தா எவ்வளவு சூப்பரா இருக்கும். டாக்டர் எப்படினாலும் நமக்காண்டி போய் சொல்லுவாரு. சொல்லுங்க டாக்டர், ரிசல்ட் என்னாச்சு சொல்லுங்க.
இல்லை, அவங்க கன்சீவ் ஆகலை, ரிசல்ட் நெகட்டிவ்.
எனக்கு இது முதலே தெரியும், இவன் நம்பர் 1 ஃப்ராடு. ஏய் பிச்சைக்கார குரங்கு டாக்டர், எதுக்கு போய் ரிசல்ட் சொன்ன? உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு. குழந்தை ஓடுறதை என் கண்ணால பார்த்தேன்.
இங்கே இருமா, என்னாலெல்லாம் பொய்யான ரிசல்ட் எல்லாம் கொடுக்க முடியாது. என் தொழிலுக்கு நான் எப்போவுமே துரோகம் பண்ண மாட்டேன். வெளியே ஓடிரு, போலீஸில் மாட்டி விட்டுருவேன்.
இரு, இன்னைக்கு நைட்டு தூக்கு கயிறு வாங்கிட்டு வந்து தொங்குவேன்.
நீ எதுனாலும் தொங்கு, நீ பேசுறது எல்லாமே என் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், ஓடிரு.
கண்டிப்பா இதுக்கு நீ அனுபவிப்ப, அனுபவிப்ப, அனுபவிப்ப.
பரவாயில்ல, உண்மையை சொல்லி அனுபவிச்சுட்டு போகிறேன். அதுக்காக பொய்யான விஷயத்தை நான் செய்யவே மாட்டேன்.
மைனி அவன் தப்பா சொல்லிட்டு இருக்கான், உண்மையிலே பிள்ளை இருக்கு. ஆமா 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 ஆமா, பிள்ளை இருக்கு, பிள்ளை இருக்கு. நீ நல்ல உடுவிய கதை. இல்ல தம்பி, இந்த ஃப்ராடு கறியை வெளியே அனுப்பல.
வெளியே போயிரு, இனி என் மூஞ்சிலே முழிக்காத, என் வீட்டு பக்கம் வந்துடாத.
வெளியே போட்டி அயோக்கிய ராஸ்கல். போ போ போ, ஆஸ்பத்திரியை விட்டு போ, என் தம்பி வாழ்க்கையை விட்டு போ, போ, இந்த ஊரை விட்டே போ. குடுமி, நீ என் கையால தான் சாவு கட்டி. பாத்ரூம் டி பாத்ரூம்.
டாக்டர், ரிசல்ட் உண்மைதானே?
100% உண்மை. தயவு செஞ்சு எல்லாரும் வெளியே போயிருங்க.
வா தம்பி, வீட்டுக்கு போவோம்.
எங்கன உள்ள கூட்டமோ எல்லாம் கிறுக்கா இருக்குது. அதுலேயும் அந்த பொம்பளை என்னையவே பொய் சொல்ல சொல்கிறா. நைட் எதுவும் கயிற கயிற எடுத்து வந்து தொங்கிடுவாளோ? நான் இன்னும் ஹாஸ்பிட்டல் லோனே கட்ட முடிக்கலையே. பரவாயில்ல, செத்தாலும் நேர்மையாக இருந்து தான் சாவேன். என்ன டீ மது மூஞ்சி ஒரு மாதிரி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க?
அவ பெருசனை நினைச்சிட்டு இருப்பா பெருசன்.
அது என்னடி பெருசன்?
பானுமதி அப்படித்தான் சொல்லுவா, புருஷனை பெருசன் பெருசம்பா.
பானுமதி என்னாச்சுன்னே தெரியல, பாவம் அவளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
அங்கே எதுவும் சண்டை, புருஷன் எதுவும் அனுப்பி விட்டானா இங்கே தான் நேரம் உங்கள் வீட்டுக்கு தான் பையத்திட்டு வருவா பாருங்க.
சரி, சண்டைலாம் போட வேண்டாம், நல்லா சந்தோஷமா இருக்கட்டும்.
மது மூஞ்சியாம இஞ்சி தின்ன குரங்க மாதிரி இருக்கு.
ஒன்றும் இல்லை அண்ணி, மாப்பிள்ளையே நினச்சிக்கிட்டு இருக்கா. இப்போ தானே சண்டை போட்டு சேர்ந்தாவோ, அதனால தான் அப்படி இருக்கு.
இன்னைக்கு நீ காலேஜ் போலையா?
எனக்கு உடம்பு சரியில்லை அண்ணி.
சரி சரி, ரொம்ப கஷ்டப்படாத, ஒரு 12 நாள் தான் இருக்கு, அப்புறம் முடிஞ்சிரும் இந்த மாதம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கீதாக்கா.
சரி எல்லாரும் வாங்க, போய் கூழ் வாங்கிட்டு வருவோம். அங்கே அம்மன் கோயிலில் கூழ் ஊத்துறாவலாம்.
ஸ்கூல் நல்ல ருசியா இருக்குமே.
ஆமாம், ஆளுக்கு ஒரு சட்டியை தூக்கிட்டு போயிடுவோம். இன்னைக்கு கூட்டத்தில் போட்டு இடிச்சு சாவடி பழுவோம்.
சரி நான் வரல டி, அப்படி நசுக்கி பிசுக்கிடுவாளுவோ.
நீங்கள் நல்லா பயில்வான் மாதிரி இருந்துட்டு வரலன்னா என்ன காரணத்தை? நீங்கள் ஒரு 4 பேரை இடிச்சு தள்ளிட்டு போய் வாங்கிட்டு வந்துருவாங்க.
ஆமாம் ஆமாம், கூழ் குடிக்கிற நல்லா ருசியாக இருக்கும், வாங்கட்டி எல்லாரும் போவோம்.
சரி, எனக்கும் இவருக்கும் கொஞ்சம் வாங்கிட்டு வாட்டி, நல்லா இருக்கும்.
எட்டி மது எந்திரிச்சு வா, சும்மா கண்ணை கசக்கிட்டு லூஸ் மாதிரி உட்காந்துருக்காது. என்ன பெரிய விஷயமா புருஷனை பிரிஞ்சு வர்றது? ஒருத்தையும் வெளிநாட்டுக்கே அனுப்பிட்டு பேசாம ஜாலியாக இருக்காளுவோ, உனக்கு என்ன?
ஐயோ நிஜமாவே அதுக்கு இல்லை அண்ணி.
எந்திரிங்க எந்திரிங்க, எல்லாரும் வாங்க, கூழ் வாங்க ஓடுவோம்.
குழந்தை உண்டானோன்னு பொய் சொல்லியிருக்கவே கூடாது. விரட்டி விட்டான். ஏதாவது வேற ஏதாவது சொல்லியிருந்தா கூட வீட்டில் வச்சிருப்பான். சரி, இந்த கூளையிட்டு வாங்கி குடிப்போம். ஊத்தியா ஊத்தியா, இதுல நல்லா கூழ ஊத்தியா. யோ என்னையா ஒரு சட்டி பூரா கொடுப்பேன்னு பார்த்தா இப்படி அரைகுறையா கொடுத்துருக்க?
உன் ஒருத்திக்கு மட்டும் கொடுத்தா மத்தவங்களுக்கு என்ன செய்யறது? ஓடிரு.
சட்டி முழுக்க கூழ் வாங்காம நான் போக மாட்டேன். சம்போ சிவ சம்போ. அம்மா கொஞ்சம் தள்ளிப்போ. கிளவி ஃபுல்லா ஊத்த சொல்லு கிளவி.
தூர போய் நில்லுமா, மூஞ்சில கூழ ஊத்திடுவேன்.
ஏ அம்மா, அம்புட்டு பேரும் வந்து நிற்காவல, என்ன கூட்டம்.
கேட்டு என்னட்டி குக்கரை கொண்டு வந்திருக்க?
கொண்டு போய் குடிக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் சூடு பண்ணணும். குக்கரோடி எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுக்கோங்களேன், அப்படியே சூடு பண்ணிடலாம் பார்த்தீங்களா? வேலை மிச்சம், பாத்திரங்களை வர வேலையும் மிச்சம்.
ஏட்டி என்ன கையில செம்பு குடம், மண்டையில பெரிய பிரியாணி அண்டா?
எங்கள் டேடி என்ன வாங்கி கொடுத்த பானை முதல் முதல்ல கூழ் வாங்கி வச்சுக்கிடுவோமேன்ட்டு வாங்கிட்டு வந்தேங்க்கா. எங்கள் வீட்டில் எண்ணிக்கை ஜாஸ்தி பார்த்தீங்களா, அதெல்லாம் 2 பாத்திரம் தேவைப்படும்.
நீங்கள் எனக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு சின்னோண்டு கிண்ணத்துல வந்து நிற்கிங்க.
கிண்ணம் இல்லாட்டி செம்பு இது போதும்.
வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா.
என் நோய் முக்கா செம்பு மட்டும் ஊத்துங்க, முழுக்க முழுக்க ஊத்துனா தீட்டு போக முடியாது, சூடும். வந்துட்டாளுவோ கூழ் குடிக்கிறதுக்கு பேயா வந்து நிப்பாளுவோ பிச்சைக்காரியோ. என்ன என்னென்ன சொல்லிக்கிட்டே இருக்க, எப்படி நேரமா நேரமா ஊத்திட்டியல சார்?
ஏம்மா எல்லாரும் நிறைய வேணும்னு கேட்டு சண்டை போடுதா, உனக்கு குறைய வேணும்னு கேட்டு சண்டை போடுதா?
நவளுங்கக்கா. என்ன எனக்கு ஊத்துங்க நோய். ஏ அம்மா வந்துருவாளுவோ வாசி கூழ் வாங்குறதுக்கு. சை.
என்னம்மா பானையை தூக்கிட்டு வந்திருக்க?
என்ன ஊத்துங்கண்ணே, ஊத்துங்க ஊத்துங்க, அவ்வளோத்தையும் நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போகலான்னு நினைக்கிறோம்.
ஏய் வடிவு மம்மி, நீயும் பிச்சை எடுக்க வந்துட்டியா? பிச்சையா? கூழ் வாங்குறது பிச்சையோ? கடவுள் பத்தி பேசாத, கண்ணை நோண்டிரும் கடவுள். இல்ல மம்மி, கூழ் ஒரு பேருக்கு வாங்கிட்டு போவாங்க. ஒரு கஷ்டப்பட்ட ஜனங்க குடிச்சா நல்லது. நீ எல்லாம் பெரிய பணக்காரி, நீ எல்லாம் கூழ் வாங்க வந்திருக்கிய. நான் உண்டு போம்மா. சாப்பாடுன்னு வந்தா மம்மி என்னையே மறந்துடுவா. இந்த ஊர்ல பெரிய பணக்காரில நானும் ஒருத்தி, மரியாதை எனக்கு ஊத்திரு.
சம்போ சிவ சம்போ, பணக்காரியோ ஏழையோ வரிசையில நில்லு.
அட நம்ம குதிரவாள் சாமியாரு, ஏம்மா நல்லா இருக்கீங்களா?
உங்களெல்லாம் நான் பார்க்கவே கூடாது என் வாழ்க்கையில நினைச்சுக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு ஓடிருங்க.
ஏன்னா அப்படியே மண்டையில் இருக்கிற சட்டியாக இறக்கி அதுலேயும் ஊற்றிருங்கண்ணே.
முடியாது போமா.
என் நோய் என் நோய் ப்ளீஸ் நோய், ஊற்றுங்க நோய் ஊற்றுங்க நோய்.
தூர போமா, எல்லாத்துக்கும் ஊத்தணும்.
அவ ஒரு பேராசை பிடிச்சவ. எப்ப நீ எனக்கு ஊத்துப்பா, நீ யாராவது வீட்டுல ஏகப்பட்ட சோழி இருக்கு.
வடிவு பாட்டி மண்டையெல்லாம் பிச்சு எரிஞ்சிருவான், ஓடிரு. நான் வந்து வாங்கிட்டு தான் போவேன்.
எச்சி பேராசை பிடிச்சவள வழி விட்டுட்டி.
என் மண்டையில் உள்ள பானையில் வைக்காம நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன்.
ஏடி வாங்காதவங்க வாங்கணும், நவுண்டு போ.
ஏக்கா இவளுக்கு எல்லாமே ஒரே கேங்குக்கா, மாத்தி மாத்தி வீட்டுல போய் ஊத்திட்டு ஊத்திட்டு வருவாளுவோ. அதனால நம்ம அப்படியே சட்டியை தூக்கிட்டு அந்த பக்கம் ஓடிடுவோம். முதல்ல அவளுக்கு சண்டை போட்டுட்டு நாரட்டும்.
சம்போ சிவ சம்போ, அம்போ ஜம்பம்போ.
நான் அந்த சட்டியில் கூழ் வாங்காமல் எவளுக்கும் கிடைக்கக்கூடாது.
ஐயோ ஐயோ ஐயோ, சட்டியோட ஓடிட்டானோளே.
அட பியாதியில் போகிறவன் தூக்கிட்டு ஓடிட்டானே. என்ன பானுமதி அக்கா, கூழ் வாங்கி குடிச்சு முக்கால்வாசி காலியாயிட்டு போல.
சீப்பா, உண்டெல்லாம் எனக்கு பேசவே பிடிக்காது.
இருந்தாப்புல பேதி எடுக்கணும், அது உனக்கு மட்டும் தான்க்கா.
எங்க போனாலும் சாத்தான் மாதிரி வந்து நிப்பாளு என்னைய வாங்க விடாம.
வியாதி எடுப்பாளோ இவ்வளவு நான் வாங்க முடியாம போயிட்டேன். பானுமதி நிக்கா, என்ன பானுமதி கூழ் வாங்க வந்தியாக்கும்? இல்ல மீன் வாங்க வந்தேன். ஏமா கோவமா பேசுற? எல்லாம் என் தலையெழுத்து. மறுபடியும் என் மைனிய புருஷனை வீட்டை விட்டு விரட்டி விட்டாளுவோ. ஏன் என்னாச்சு? என்ன செய்ய, எல்லாம் என் தலையெழுத்து. நீயும் ஒரு உதவியும் செய்ய மாட்டேக்க, நான் கடந்து சாவுதேன்.
சும்மா சும்மா உதவி செய்ய முடியாது, நல்லவங்களுக்கு தான் செய்ய முடியும்.
பாத்தியா, நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்காதே உன்னுடைய இந்த ஃப்ரெண்ட்ஸ் மாறுவதா. முதல்ல இவ்வளவு எல்லாரும் ஃப்ரெண்ட்ஷிப்பையும் நீ கட் பண்ணினாதான் நம்ம உருப்பட முடியும். அப்படி ஒண்ணும் உன் உறவு எனக்கு தேவையில்லாம போயிட்டா. என்ன இவ இப்படி பேசிட்டா மூஞ்சில் அடிச்ச மாதிரி எனச்சேன்னு தெரியலையே. நாளைக்கு வந்து ஏதாட்டும் ஒரு ஐஸ் வைப்போம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா, இன்னைக்கு தான் கரெக்டாக பேசியிருக்கியோ.
அவன் நல்லா நடிச்சிட்டாலே தான் எனக்கும் தெரியும் டி. இருந்தாலும் ஏதோ பாவமே இறக்கப்பட்டா ரொம்ப ஓவரா பேசுதா.
ஆசை ஆசையா கூழ் குடிக்க வந்த விளங்காத உழவ வழியில நின்றுக்கிட்டு நம்மளை போக விடாம படுத்துற அளவு இன்னும் என்னென்னலாம் இனி கஷ்டப்படுத்த போற அளவோ தெரியலையே.
இந்த கரப்பாம்பூச்சியை தூக்கி எறிங்க.
மம்மி, உனக்காக நான் கூழ் கூட தர மாட்டேனா? ஏன் கூழ் எடுத்துட்டு போ மம்மி. இந்தா மம்மி, இந்தா. நெசமாவாட்டி மம்மிக்கு தராம யாருக்கு கொடுப்பேன்? இந்தா எடுத்துட்டு போ. <laughs> Thanks D. ரொம்ப சிரிக்காத மம்மி, அசிங்கமா இருக்க. சரி டி, நான் போயிட்டாரேன். Okay mummy, bye.
எம்மா மம்மி மம்மின்னு சும்மா தான் கூப்பிடுதீங்கன்னு பார்த்தா நெசமாலுமே என்ன பாசம்.
போட்டி மெண்டல். இன்னைக்கு அதுக்கிட்ட கூழ் கொடுத்தோம்னா நாளைக்கு அதுக்கிட்ட போயிட்டு ஒரு 5000 ரூபாய் கேட்டால் கொடுக்கும். இதெல்லாமே புத்தியோட செயல்படணும்.
கீதா வர வர பெரிய கேடி ஆயிட்டா. எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சாட்டி உனக்கு?
கவலைப்படாத சுந்தரி, நான் அந்த பானை நிறைய வச்சிருக்கேன், நான் தாரமிட்டி உனக்கு.
பாத்தியாட்டி, அதான் உண்மையான பாசம். நீ இந்த கிழட்டிக்கு கொடுத்துட்டியே.
ஏ லூசு, வயசான கிழவின் தான் கொடுத்தேன்டி. 5000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டுலாம் உனக்கு கொடுக்கல. இருட்டி, அதை போய் உனக்காக பிடிங்கிட்டு வரேன். நீ தாண்டி முக்கியம், நீ தான் முக்கியம்.
நீ ஒரு அணி பிடுங்காண்டா, நான் நெட்ட வாங்கிக்கிறேன்.
சரி, ஒரு வாரமாக உட்காந்து குத்த வச்சு கூழை குடிச்சிட்டு வீட்டுக்கு போவோம்.